உன் மனதில் நிறைய வலிகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ தனிமையில் இருக்கிறாய் என்று வருத்தம் கொள்ளாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் தனிமையில் இருந்து நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எதைக் கண்டும் பயப்படாதே. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் ஜெபத்தினால் உனக்கு செய்த அற்புதத்தை எல்லோருக்கும் சொல். அவர்களையும் ஜெபிக்கவை. நல்லது செய்பவர்களை நல்வழிக்கு கொண்டு செல்வேன். எத்தனை துன்பம் வந்தாலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கு எந்த துன்பங்களும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். நீ யாரு கண்டும் பொறாமை கொள்ளாதே. நீ ஜெபம் பண்ணி உன் வேண்டுதலை என்னிடம் சொல். உனக்காக.